அனைவருக்கும் வணக்கம் விஜயன் சாருக்கு முதல்ல நன்றி அவள் அப்படி ஒன்று மலகில்லை மாதிரி ஒரு காலத்தை வென்ற ஒரு பாட்டை வந்து எனக்கு கொடுத்ததுக்கு எப்பா எப்போ எந்த மேடைக்கு போனாலும் அந்த பாடு அந்த பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும் ரொம்ப அவரோட ஒர்க் பண்ண அந்த டைம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டைம் ஸோ தேங்க்ஸ் சார் இப்போ என்னன்னா நான் வந்து ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநாடு பார்த்தேன் அந்த மாநாடு பார்த்தப்ப இந்த இளைஞர்கள் அரசியல் படுத்தப்படாம இருக்கிறாங்க காலையில இருந்து வெயிலில் கறி சாகுறாங்க மேடையிலேருந்து இருந்து தூக்கி வீசப்படுறாங்க அப்படின்னு பாக்குறப்ப ரொம்ப கவலை அளிக்கிறதா இருந்துச்சு ஏதோ ஒரு விதத்துல அந்த இளைஞர்களை நம்ம ஏதோ விதத்துல கவராக தவறிட்டோம் அவங்கள அரசியல்படுத்த தவறிட்டோம் அவங்களுடைய குரலை பேச தவறிட்டோம் அப்படின்னு எனக்கு அங்க திரண்டிருந்த அந்த மக்களை அந்த இளைஞர்களை பார்த்தப்ப எனக்கு தோணுச்சு அவங்க குரல் சினிமால தொடர்ந்து பதிவாகவே இல்லை அவங்க குரலை தாண்டி வேற வேற படங்கள் தமிழில் வந்துக்கிட்டே இருந்துச்சு பேன் இண்டியா ஃபிலிம் அதுன்ட்டு இப்போ இளைஞர்களுடைய குரல் இளைஞர்களுடைய மொழி இளைஞர்களுடைய உலகம் இந்த மொத்தமாவே பதிவாகாமல் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் அந்த குரல் இன்னும் வேற ஒரு திசை பக்கம் சென்று கொண்டே இருக்கிறது அப்படின்னு எனக்கு அந்த கூட்டத்தை பார்த்தோன்னே தோணுச்சு அவங்களுடைய குரல் பேச பண்ணும் அதுக்காக நான் ரொம்ப கவலைப்பட்டேன் சொல்லுவோம் அந்த குரல் பேச பண்ண அவங்களுடைய மனசு என்ன அவங்களுடைய உலகம் என்ன இதெல்லாம் பேச பண்ணோம் அப்படின்னு என்னை தோணிக்கிட்டே இருந்துச்சு ஈவன் கர்நாடகா ப்ளஸ் மலையாளம் ஃபிலிம்ஸில் கூட வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்களுடைய லாங்குவேஜ் அவங்களுடைய உலகம் அவங்களுடைய மொழி அவங்களுடைய காதல் அவங்க எப்படி பேசிக்கிறாங்க இப்படின்னு அந்த உலகம் தொடர்ந்து பேசப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு தமிழ்ல அப்படி பேசப்படல தொடர்ந்து காதல் படங்கள் வராம இருந்துச்சு யங்ஸ்டர்ஸ்னுடைய உணர்வுகள் சரியாக பதிவாகாம இருந்துச்சு அப்படின்னு தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருந்தேன் இப்போ தொடர்ந்து அப்படி பார்க்குறப்ப எனக்கு பருதி நல்லா தெரியும் என தலைமைச் செயலகம் சீரிஸ் எழுதினார் இட்ஸ் ஒண்டர்ஃபுல் ரைட்டர் நரம்பு நாள் கழித்து ஒரு ஸ்க்ரீன் ரைட்டரை நான் மீட் பண்ணேன்னா அது பருதி தான் கிட்டத்தட்ட ரொம்ப ஷார்ட் பீரியடில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எழுதி கொடுப்பாரு இந்த இந்த கதையினுடைய ஒரு ஒன்லைனர் எனக்கு தெரியும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஒன்லைனர் ஸோ அது எனக்கு முன்னாடியே தெரியும் ரெண்டாவது கணேஷ் சந்திரா கூட ஜெயில் ஒர்க் பண்ணார் அவ்வளோ ஃபாஸ்டஸ்ட் கேமராமேன் பேசவே மாட்டார் பேசாமல் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான விஷுவல்ஸை எனக்கு வந்து ஜெயில் படத்தில் கொடுத்தாரு ஸோ அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நேரம் பார்த்தப்ப சொன்னார் ஒரு பன்னெண்டு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு அஜய் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணுறாப்புல அப்படின்னு அவர் வாயிலிருந்து ஒரு பன்னெண்டு நாள் கழித்து ஒரு வார்த்தை வருதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் வாழ்த்துக்கள் அஜய் ஸோ இந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் பெரிய வெற்றி படமாக அமையட்டும் பருதிக்கும் கணேஷுக்கும் அஜய்க்கும் ஒரு பெரிய துவக்கத்தை இந்த படம் ஏற்படுத்தி கொடுக்கணும் இந்த படத்தை தயாரிக்கிற விஜய் சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி